ஆ
சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும்.
அப்படின்ட்டோம்.
பெற்றெடுத்த தாய் தந்தையையும் தத்தெடுத்த தமிழையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. தமிழுக்கு இதை போன்ற ஒரு இனிய வாழ்த்தும் வணக்கமும்.
நடுவர் அவர்களே, ஒரு அருமையான ஊருக்கு மஞ்சுநாதன் அண்ணனும் நீங்களும் எங்களை கூட்டு வந்திருக்கீங்க.
ஆ
இங்க பாத்தீங்களா பெண்கள் கூட்டத்தை பாருங்களேன்.
ஆமாம்மா,
பெண்கள் கூட்டம் சிறப்பாக இருந்தாலே இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறும் என்று சொல்வார்கள்.
சபாஷ்.
நம்ம புது நல்லா கவுண்டம்பட்டியில அங்க நின்னாதான் நல்லா தெரியும்.
ஆ ஆ தெரியுறீங்கம்மா.
தெரியலனாக்கா சொல்லுங்க. நான் இங்க நாங்க வந்து சிங்கத்தை அதோட களத்திலே வந்து சந்திப்போம், சரிங்களா?
ஆமா, பார்த்துமா சிங்கத்தை
நல்ல ஒரு உற்சாகமா ஒரு கைத்துக்கள் கொடுங்கக்கா.
நல்லா.
இல்ல பெண்களை என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்மா.
எங்க இது சாதாரணப்பட்ட மண்ணாங்க.
பின்ன
புது நல்லா கவுண்டம்பட்டி பெண்கள்னா என்ன சாதாரணப்பட்ட பெண்களா?
பின்ன
எங்க சிங்கள பாத்திரம் கழுவிட்டு இருந்த பெண்கள் அன்னைக்கு, இன்னைக்கு நாங்க சிங்க பெண்களா மாறிட்டோம்னு சொன்னா ஆண்களுக்கு நிகர பெண்கள் நாங்களும் இருக்கோம்.
ஆ சபாஷ்.
உண்மையா இல்லையாக்கா?
அடேயப்பா, சிங்க பெண்களா மாறிட்டீங்க.
மாங்கா நகரம்னா நம்ம சேலத்தை சொல்லுவோம், தூங்கா நகரம்னா மதுரையை சொல்லுவோம், தேங்காய் நகரம்னா பொள்ளாச்சியை சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
அன்பான ரசிகர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டால் இந்த கூட்டத்தை தாங்க கை நீட்டி சொல்லணும். நல்லா கை தட்டுங்கக்கா.
நல்லா.
நடுவர் அவர்களே, இந்த உலகத்தில் எத்தனை சாயம் வேணாலும் அழிந்து போகலாம்.
ஆ
ஆனா இந்த உலகத்தில் அழியாத ஒரு சாயம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் விவசாயம் என்று சொல்வார்கள்.
சபாஷ் சபாஷ்.
விவசாய பெருமக்கள் முன்னாடி நின்று பேசுறதே பெரிய மகிழ்ச்சி தான் இல்லையா?
ஆ நல்லா
ஆனா மைக்கு நல்லா இருக்கல.
நல்லா இருக்குமா. உண்மையிலுமே சொல்றேன், நீங்க விவசாயத்தை பத்தி சொன்னீங்க, தம்பியும் சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், பல பேர் ஐடி கம்பெனியில டை கட்டி வேலை பார்க்கறது தான் பெருமைக்குரிய வேலைன்னு நினைக்கிறாங்க. டை கட்டி வேலை பார்க்கறதுல இல்லைங்க பெருமை, எவனுக்கும் கை கட்டாம வேலை பார்க்கிற விவசாயம் தான் உலகத்திலே பெருமைங்கிறத நல்லா சொல்லுங்கம்மா.
பயிர் விளைவிப்பதை கூட, எங்க தான் செய்யக்கூடிய தொழிலை கூட, பயிர் விளைவிப்பதை கூட தான் உயிராக நினைச்சு ஒரு மனுஷன் விவசாயம் செய்யறான்னு சொன்னா அது விவசாயிகளா மட்டும்தான் இருக்க முடியும்.
ஆ ஆ ம் சபாஷ்.
அப்பேற்பட்ட மக்கள் முன்னாடி அது மட்டும் வாங்க, நீங்க நினைச்சு பாருங்க, உலகத்திலேயே பெரிய முருகன் சிலை எங்க இருக்குன்னு கேட்டா மலேசியா முருகரை எல்லாரும் அண்ணாந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகனை எல்லாரும் வந்து வழிபடுறோம்னு சொன்னா
ஆமாமா, உலக புகழ் பெற்ற மாவட்டமா மாறிடுச்சுல்லம்மா.
ஆன்மீக பூமிங்க.
ஆ
மகாபாரதமும் ராமாயணமும் எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கோ அது மாதிரி இன்னைக்கும் பொன்னர் சங்கர் அண்ணன்மார் தங்கைமார் படுகளக்கா அந்த கதை வந்து இன்னைக்கும் சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து இவங்க பெண்களை குறைச்சு பேசலாமா என்ன கேட்க?
ஆ ம் உலகத்திலேயே வீரத்தினுடைய அடையாளமே வேளாளர் இனம்தான் என சொல்லுகிற அளவுக்கு பெருமை இந்த மண்ணில தாம்மா இருக்கு.
பெண்களின் சாமர்த்தியமே அழகா ஒரு தலைப்பை கொடுத்துட்டு எங்க அண்ணிய என்ன பேச்சு பேசிட்டு போனாங்கக்கா.
ஆ
நீங்க பாருங்க, ஆண்கள் எவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க சார்.
ஆ ஆமாமா,
இறங்கி ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
இறங்கி ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதா
பெண்கள் எவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க.
அவங்க சைடு ஒரு பக்கமா போயிட்டு வாங்க.
ஆ
பெண்கள் பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், ஜவ்வாது மணக்கும், கணவன் மீது கொண்ட பாசம் மணக்கும்.
ம்
அதுதான் பெண்கள். நல்லா கை தட்டுங்கக்கா.
ஆ ஆ
ஆனா நான் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கேங்க, உண்மையை தான் பேசுவேன்.
ஆ
ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், சிகரெட்டு நாரும், பான்பராக்கு நாரும், குவாட்ரு நாரும், பல வருஷமா பல்லே தேய்க்காம பல்லே நாருங்க, நாத்தம் பிடிச்ச கோஷ்டிகள்.
ஆண்கள் பக்கம் பீடி நாறு, சிகரெட்டு நாறு, ஆ ஆ
கை தட்டுங்கக்கா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன்.
மா என்ன சொன்ன? பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சாந்து மணக்கும், சந்தன மணக்கும்.
ஆ பாருங்க. ஆ ஆ ஆ
ஆண்கள் பக்கம் போனா நாரும். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, என் ஆண்குல பெருமக்கள்லாம் வேர்வை சிந்தி உழைக்கிறதுனாலதான் அங்கெல்லாம் மணக்குதுங்கிறத மறக்காம பேசுவேன்.
நாத்தம் பிடிச்ச கோஷ்டிகளா? அடே தப்பா, என்ன உங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் ஆயில கேட்க?
எத்தனை பேர் உழைக்கிறவங்க பின்னால் உழைக்கிறேன், நீங்க உழைச்சிட்டாலும்.
எங்க நீங்க உழைக்கிறீங்களா? ஏன் நாங்க உழைக்கலையா? குடிச்சிட்டு பூரா டாஸ்மாக்ல போய் மொழிய மொய் எழுதிட்டு வந்துட்டு நீங்க நல்லா கேட்டுக்கோங்க, ஆண்கள் என்ன குடிச்சிட்டு வந்து அட்டூழியம் பண்றாங்கக்கா. வாங்கக்கா, நாம ஒரு கட்டிங்க போடுவோம்னா உங்க நிலைமை என்ன சார் ஆகும்?
என்ன சொன்ன?
தட்டுங்கக்கா கைய.
வாங்க நீங்க ஒரு கட்டிங்க போடலாமா? ஆம்பளையும் கட்டிங்க, பொம்பளையும் கட்டிங்க, புருஷனும் கட்டிங்க, பொண்டாட்டியும் கட்டிங்க, அப்படிதானம்மா?
இல்ல இல்ல நான் கேக்குறேங்க, ஏங்க இல்ல எங்க பெண்கள் சாமர்த்தியம் இல்ல நீங்க பேசுறீங்கல்ல சார்?
இல்லம்மா அப்படிதானம்மா சொன்னேன்? இல்லம்மா நீ அப்படிதானம்மா சொன்ன?
அப்படிதான் சார் சொன்னேன்.
ஆம்பளையும் கட்டிங்க, பொம்பளையும் கட்டிங்க, புருஷனும் கோட்டுற பொம்பளையும் கோட்டுரு, பிரச்சனையே இல்லைங்கிறேன்.
ஆமா ஆமா. ஏன்
பூவாட எனக்கு தெரியாது, என் வாட உனக்கு தெரியாது, ஆளுக்கு ஒரு ஆம்பளை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்போம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அடேங்கப்பா, அவர் துண்டை இப்படி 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 சொல்லட்டி சொல்லட்டி காமிக்கிறேன்.
ஆ ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு, கை கட்டிங்க அந்த மனுஷனுக்கு.
அக்கா அக்கா அந்த பச்சை துண்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அங்க அவங்களோட வீட்டுக்காரம்மா யாரு பாத்துக்கோங்க, நல்லா நாளைக்கு சோறு போடக்கூடாது அந்த மனுஷனுக்கு.
ஆமா, இந்த வேலையை நீங்க செய்வீங்கன்னு தான் தம்பி இவ்வளவு நேரம் முக்கால் மணி நேரம் பேசிட்டு போனா அடுத்தவன் குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போற வேலையை பாக்குறீங்க.
இல்ல இல்ல குடிச்சிட்டு சார் சார் இல்ல எங்க பெண்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னு சொல்றீங்களே, என்
ஏமா மதுரை செங்காலி மாரியம்மன் கோயில் திருவிழாவுல வந்து ஒரு நாலு விஷயத்தை பேசுவீங்கன்னு பார்த்தா அந்த பச்சை துண்டை நான் மாட்டி விட்டு போலான்னு பாக்குறேன்.
ஆ
நல்லா
இல்ல வந்த நேரத்துல இப்படி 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 அங்க பாருங்க, ஆம்பளை என்ன பண்ணுவான், துண்டை சுத்ததான் செய்வான். ஆனா எங்க அக்காவை பாருங்க, மஞ்ச துண்டு கொண்டு வந்தாங்க, தான் பிள்ளைக்கு குளிருமேனு போத்திக்கிட்டாங்க.
ஆமா
அதுதாங்க பெண்களுடைய சாமர்த்தியம். நல்லா கைதட்டுங்க அக்கா.
அக்கா துண்ட பிள்ளைக்கு பேத்துனாங்க.
ஆ
இதே அண்ணன் கிட்ட வரட்டும், வேட்டி அவத்தா பிள்ளைக்கு பார்த்துட்டு அவசரம் கம்மனு உட்கார்ந்து பாரு.
பாருங்க, ஹலோ, அடேங்கப்பா, என்ன இல்ல கேட்க, பின்னாடி ஒருத்தர் விசில் வேற அடிக்காரு.
தட்டு நாடி கை பாத்துருவோம் நம்ம. என்ன அடே அப்பா? ஆமா
ஏங்க எங்க பெண்கள் மடியில பாருங்க, எங்க குழந்தைங்க உட்கார்ந்து இருக்குங்க. ஆண்கள் மடியில போனா பாருங்க, சிகரெட்டும் பீடியும் தூங்கிக்கிட்டு இருக்கு.
எங்க
பாதி இங்க பாருங்க.
எனக்கு தான் தெரியுது, கண்ணாடி விட்டு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்ல நான் கேக்குற, ஆண்கள் குடிச்சிட்டு வந்து என்ன அட்டூழியம் பண்றாங்கக்கா?
என்ன அட்டுழியம் பண்ற?
ரசம் வைக்கிறதுக்கு பதிலா கொஞ்சோண்டு விஷம் வச்சு ஆண்களை கொலை பண்ணணும்னு என்னைக்காவது நம்ம ட்ரை பண்ணிருக்கோமாக்கா? இல்ல கேட்க, ரசம் வைக்கிறதுக்கு பதிலா கொஞ்சோண்டு அதுல பால் டாயில கலந்து விஷம் வச்சு.
என்னம்மா சொன்ன? மானம கவுண்டம்பட்டியில தயவு செய்து நீங்க ரசம் என்ன சொன்ன? விஷமா?
ஆமா
சத்தியமா சொல்றேன், விஷமே வைக்க வேண்டாம். எதுக்கு தனியா விஷம்னு ஒண்ணு வைக்கிற? நீ வைக்கிற ரசமே விஷம் தானே, அப்புறம் என்ன தனியா தட்டுங்க? உண்மையிலுமே
சார், எங்க பெண்களுக்கு சாமர்த்தியம் இல்ல.
ஆ.
உங்க அப்பா அம்மாவை ஒழுங்கா பாத்துக்க மாட்டோம்.
ஆ.
நீங்க கொண்டு வர சம்பாத்தியத்தை பூரா மேக்கப் பண்றோம், சேலை எடுக்கிறோம், நகை எடுக்கிறோம் குற்றச்சாட்டு வைக்காங்கல்லக்கா. இந்த ஆம்பளை எல்லாம் யார் யார் கல்யாணம் பண்ண சொல்லுதா?
ஆமா,
ஆளுக்கு ஒரு கோமணத்தை கட்டிட்டு குத்தாலத்துல போய் குத்தாலிக்க வேண்டியதானே?
புத்தகத்துக்கு போக சொல்லாதம்மா, குரங்கு இருக்கு போகணும்.
அப்ப ராஜபாளையம் பக்கம் போயிட வேண்டியதானே?
அங்க நாய் கவ்வி இருக்கும்.
அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தருக்கும் கல்யாண வயசு வந்ததும் ஆள் ஆளுக்கு ஒரு ஜாதகம் தூ தூக்கிக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு எதுக்குங்க வரீங்க?
ம் ம்
உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, திருநெல்வேலியில பொண்ணு இருக்கா, கவுண்டப்பட்டியில பொண்ணு இருக்கான்னு எதுக்குக்கா கேட்காங்க?
நல்ல கேள்விமா கேளுங்க, நல்ல கைதட்டுங்க, நல்ல கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க.
நல்ல நல்ல கை தட்டுங்கக்கா.
சரி, நாங்க தான் பையன் தூக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு வர்றமே, நீ ஏமா ஜன்னலை திறந்து வச்சுட்டு மாப்பிள்ளை சமப்பா இருக்காரா, மாப்பிள்ளை படிச்ச பையனா இருக்காரா, மாப்பிள்ளை கை நிறைய சம்பாதிக்கிறாரா, மாப்பிள்ளை வட்டி குடுறாரா, நீ ஏமா அப்படி ஜன்னலை திறந்து வச்சு?
கை தட்டுங்க, கை தட்டுங்க. நாங்க எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் சார் பார்ப்போம்.
நாய் வந்தாலே பாக்குற, நீ நாங்க வந்தா ஏன் பாக்குற?
நாய் நன்றி உள்ள தெரிஞ்சுக்கோ சார்.
நாங்க ரொம்ப நன்றி உடையவங்க.
எங்களுக்கு வரக்கூடிய புருஷன் எப்படி வரணும்னு நாங்க ஆசைப்படுவோம் தெரியுமா சார்? அழகுல அஜித் மாதிரி இருக்க மாட்டாரா, ஒரு விஜய் மாதிரி இருக்க மாட்டாரா, ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்க மாட்டாரா அப்படின்னு பல கனவுகள் இருக்குங்க.
ஆ வா வா. ம்
ஆனா நமக்கு வந்து அமையிறதுன்னா எப்படிக்கா வந்து அமையுது?
எப்படி அமையுது?
நல்ல கண்ணை கண்ணை தள்ளிக்கிட்டு குமரி முத்துவ மாதிரி ஒண்ணு வந்து வாக்கி, நல்ல தீயில வச்சு கருக்கி எடுத்த வடிவேலு மாதிரி ஒண்ணு வந்து வாக்கி, நல்ல லூஸ் மோகன் மாதிரி ஒண்ணு வந்து வாக்கி.
அடாடாடாடா. ஓ
நாங்க ஆசைப்படுறது என்னவோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஜீவா மாதிரி ஆசைப்படுறோம்.
மா இருமா, ஒரு இதை மாதிரி முடிப்பான். என்ன சொன்ன?
சரி,
அஜித்து மாதிரி மாப்பிள்ளை. தப்பு இல்லம்மா, அதுக்கு நீ முதல்ல ஷாலினி மாதிரி இருக்கணும், அப்பதான் அஜித் மாதிரி மாப்பிள்ளை உனக்கு வரும். கைதட்டுங்க பங்காளிகளை, உங்களை நம்பித்தானே நான் சொல்றேன்.
அடேங்க அப்பா
அப்படி போடு அஜித் மாதிரி.
சார், நாங்க எங்க பிறந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஷாலினி மாதிரி தான் இருந்தோம். எங்க பெண்கள் எல்லாம் பாருங்க, அப்படிதானே பாப்பா?
ஆமா.
நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிற வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
ம்
என்னைக்கு இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணோமோ, எங்க கல்யாணம் முடிஞ்ச பெண்கள் கிட்ட கேட்டு பாருங்க சார், உங்களுக்கு வடிச்சு கொட்டி வடிச்சு கொட்டியே இந்த மாதிரி மாறி போயிடுவாங்க சொன்னா.
ம் அப்படியெல்லாம் இல்லம்மா, வடிச்சு கொட்டியாம இப்படி மாறினீங்க, வடிச்சது பூரா உங்க வாய்க்குள்ள கொட்டுறதுனாலதான் இப்படி மாறினீங்க. சத்தியமா கை தட்டுங்க பங்காளிகளை, நான் கேட்கிறேன்.
நாங்க ஆசைப்படுறது என்னவோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஜீவா மாதிரி ஒருத்த வேணும்னு ஆசைப்படுறோங்க. ஆனா எங்களுக்கு வந்து அமையிறது என்னவோ பாக்கியலட்சுமி கோபி மாதிரி ஒருத்த வந்து அமைதானே.
அடே, நாங்களும் தான் உண்மையா பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர்ற அந்த அம்மா பேர் என்ன தம்பி?
ஆனாலும் நம்ம சமாளிக்கலையாக்கா? கை தட்டுங்கக்கா.
தானா மாதிரி ஒரு அம்மா பொண்டாட்டி வரும்னு பார்த்தா வர்றது பூரா பாரதி கண்ணம்மா வெம்பா மாதிரியே வில்லியா வந்தா நாங்க என்ன செய்ய? நான் கேட்கிறேன்.
பின்ன அப்புறம் நீங்க பண்ற பாட்டுக்கு சார், அங்க உள்ள நம்ம செங்காளி மாரியம்மன் எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்கா.
ஆ, நாங்க பண்ற பாட்டு அதான்.
மாறினா என்ன அர்த்தம் தெரியுமாங்க?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
கருணையின் வடிவம் என்பது பொருள்.
ஆஹா,
காளி மாறின்னு எதுக்கு தெரியுமாங்க தனித்தனியா பிரிக்காங்க?
ஏன் ஆஹா.
காளினா கொச்ச அவ ஆக்ரோஷமா இருப்பா. நாங்க வீட்டுல காளியாவும் மாறுவோம், மாரியாவும் மாறுவோம் தெரியுமா?
அப்ப
மாறினா மழை என்பது பொருள். நல்லா கை தட்டுங்கக்கா. கருணையின் வடிவம் பெண்கள் தாங்கங்க. எங்க அங்க கோவிலுக்குள்ள ஒரு செங்காலி மாரியம்மன் தான். ஆனா எங்க வெளியில பாருங்க சார், எத்தனை செங்காலி மாரியம்மன்.
ஆமாம்மா,
அங்க உள்ள இருக்கக்கூடிய தெய்வமும் இங்க வெளியில இருக்கக்கூடிய பெண்களும் ஒண்ணு சார்.
கைதட்டுங்கம்மா.
நல்லா கை தட்டுங்கக்கா.
கோயில் இருக்கிற அம்மனை கூட எப்ப சாமி வரும்னு கண்டுபிடிக்கலாமா? ஆனா உங்களுக்கு எப்ப ஆத்தா வரும்னு கண்டுபிடிக்க முடியாதுமா. கைதட்டுங்க பங்காளிகளை. எப்பா அப்பா.
சார் எங்களுக்கு சார் அங்க கருவறைக்குள்ளே ஒரு தெய்வம், இங்கே பெண் தெய்வத்துக்குள்ளே ஒரு கருவறைன்னு சொன்னா
ஆமாம்மா. என்ன சொன்ன? பெண்ணும் தெய்வமும் ஒண்ணு, அந்த சாமியும் நீங்களும் ஒண்ணு, அந்த ஆத்தாலும் நீங்களும் ஒண்ணு.
ஒண்ணுங்க, ஒண்ணு ஒண்ணு.
அப்புறம் ஏமா உங்களுக்கு பேய் பிடிக்குது?
துண்ட சுத்துங்க அப்படி. ஆஹ் இப்படி ஒரு சுத்து, அப்படி ஒரு சுத்து சுத்தணும்.
அவன் அண்ணன் தலை நீ சுத்திட்டே இருத்தல, உன்னாலதான் இந்த நிகழ்ச்சியும் சுத்துது, இந்த உலகமும் சுத்துது, நீ சுத்து தலை.
ஆம்பளை பூரா சுத்திக்கிட்டு தான் இருக்கான் பொம்பளை பின்னாடி.
அம்மா
அதனாலதான் நீங்க நல்லா இருக்கீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. சார் அந்த பேய்க்கு கூட உங்களை பிடிக்கல சார்.
உங்களை பிடிச்சிருக்கு.
ஆமா, எங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
எங்க இந்த நதிகளுக்கு பூரா பெண்களுடைய பேரு தான் சார். வா ஆமா,
நதிகள் என்னென்ன நதிகளுக்கு பேரு உங்க பேரு?
கங் கங்கா, கோதா, கங்கா, வைகை, எவ்வளவு பேர் சார்.
கங்கை, யமுனை, காவிரி, கோதாவரி, இப்படி எல்லாம் லேடிஸ் பேரா வச்சிருக்காங்க, பெண்கள் பேரா வச்சிருக்காங்க.
ஆ கங்கை, யமுனை, காவிரி, கோதாவரி, தாமிரபரணி. ஆமா. ஆ
அதனாலதான் எல்லா நதியும் காஞ்சி போய் தெரியுது. எதுலயா தண்ணி ஓடுதா?
ஏன் உங்க பேர்
இன்னும் சொல்ல போனா உண்மையா சொல்றேன், எல்லா நதிகளின் பேரும் பெண்களா இருந்ததுனாலதான் ஒரு நதியை கூட நம்மால இணைக்க முடியல. இது கொப்புசாமி நதி, கந்தசாமி வாய்க்கான்னு போடு, எல்லாம் இணைஞ்சு பட்டையை கிளப்பி போடும்.
நீங்க இணையிற இணைப்பு தான் எங்களுக்கு தெரியுமே
நல்லா இணைவான். அது பன்னெண்டு மணிக்கு மேல எப்படி இணைவோம்னு எங்களுக்கு தெரியும். என்ன
சார்.
எவனாவது கேட்டா தயை உள்ள பொங்கும் பாத்துக்க.
சார் ஆண் பாலும் பெண் பாலும் அன்பால் இணைவதுதான் சார் திருமணம். நீயா நானானு வாழ்றது வாழ்க்கை கிடையாது. நீயும் நானும்னு வாழ்றதுதான் வாழ்க்கை இல்லையா? நீங்க
அதான் அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் அப்படித்தாம்மா சொன்னா, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. ஆறு மாசம் ஆச்சுமா, ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணுங்கிறான்.
சார் ஒண்ணு கிடையாதுங்க சார். இந்த ஆம்பளை சந்தோஷமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனைவி வந்தாதான் முடியும். அந்த மனைவியுடைய சாமர்த்தியம் இருந்தாதான் நீங்க ஜீரோவா இருக்கிற நீங்க ஹீரோவா மாற முடியும்.
ஓ,
தரையில கிடக்கிறவனை கூட துறையா மாத்துறதும், மண்ணுல கிடக்கிறவனை கூட மன்னனா மாத்துறதுக்கும் ஒரு பொண்ணு வேணும் சார்.
மண்ணுல கிடக்கிறவன மன்னவனா மாத்துறதா? மன்னவனா இருந்தவன மண்ணுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்துனதே நீங்க தானமா. புண்ணியவதிகளை கைதட்டுங்க தலைவா.
சார் அந்த காதல் அந்த அன்பு எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படிமா இருக்கும்?
கையளவு நெஞ்சத்துல கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் பாசம் மச்சான்.
தலைவன் வந்துட்டான்.
நாம ஜோரா மண்மேலு சேராவிட்டால் நினப்பே போதும் மச்சான். ஸ்வை ஸ்வை
தொடடை
ஸ்வை ஸ்வை.
தொடடை தொடடை
நாடளவு நத்தத்தில நகத்தளவு இஷ்டம் மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் பாக்கோம் மச்சான். நாம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான். ஸ்வை
சொய்
ஸ்வை ஸ்வை.
சொய் சொய்.
நாம மாண்டு போனோம்.
ஒரு கைதட்டல் கொடுங்க. தமிழ் கூட பாராட்டினாமா. கும்கி படத்துல இந்த பாட்டு வரும், ஆனா அது ஒரு கும்கி யானையே வந்து பாடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொன்னாம்மா.
ஆ ஆ
நீ சொன்னதை அப்படியே சொல்லிட்டேன்டா தம்பி.
என்ன சார் பேசுறீங்க? நான் டயட்ல இருக்கேன், அதை தெரிஞ்சுக்கோங்க சார்.
டயட்டே இப்படியாம்மா?
நம்ம மாண்டு போனா கூட தூக்கி தீ வைக்கிறதுக்கு ஒரு உறவு வேணும்னு சொல்லிட்டு உறவை கத்து கொடுக்கறது யாருன்னு சொன்னா அது வீட்டுல இருக்கக்கூடிய பொம்பளை சார். சார், நம்ம அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்களா இல்லையா?
அப்படியா?
எனக்கு ஒரு ஆசை சார், ராமரை போய் பார்க்கணும்னு எனக்கு ஆமா.
ராமர். ஆஹா,
உடனே என் வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டேங்க, அயோத்தி.
ராமன் எத்தனை ராமனடி, அந்த மாதிரி நீங்க ராமனை போய் பார்க்கணும்.
ஆஹ் உடனே என் வீட்டுக்கார கேட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ராமரை போய் பார்க்க போவோம்னு சொன்னேன்.
சேலத்துல தான் இருக்காரு, போய் பாட்டு வா.
அதுக்கு அந்த மனுஷன் என்ன தெரியுமாக்கா சொன்னாரு?
என்னம்மா சொன்னாரு?
ராமன் இருக்கிற இடம் தாண்டி சீதைக்கு அயோத்தி, இந்த வீடுதான் உனக்கு அயோத்தி, நான் தான் ராமன்.
ஆஹா, அடடா,
அப்ப வானரம் யாருன்னு கேட்டேன்.
ஆஹா,
நம்ம வீட்டு பிள்ளைங்க தான் சொன்னாருங்க.
கைதட்டல் கொடுங்க. இந்த ராமனும் சீதையும் சேர்ந்து அந்த வானரத்தை தான் உருவாக்கி இருக்கீங்களா?
ஆனா நான் என் வீட்டுக்காரர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமாக்கா? இன்ன வரைக்கும் ஆச்சு அவர் என்ன வாடின்னு கூப்பிட மாட்டாருங்க.
ஏம்மா
ஏன்னா நான் வாடி போயிருவேன். நாங்க
தம்பி தம்பி இதையெல்லாம் கேட்டுட்டுமா உசுர வச்சுக்கிட்டு இருக்கிற நீ? வாடின்னு கூப்பிட்டா இந்த அம்மா வாடி போயிடுவாங்க.
என் கண்ணை விட்டு பாரு லலிதா,
ஏன் மெட்ராஸ் ஐயா?
என் கண்ணுக்குள்ள கூட கண்மை போட மாட்டாங்க.
ஏம்மா?
ஏன்னா என் கண்ணுக்குள்ள என் கணவர் இருக்காருமா,
அம்மா அவரை வெளியில தெருவுல இறக்கி விடுமா, வேலை வெட்டிக்கு போகட்டும், நல்லா இருக்கட்டும்மா.
அவர் என் கூட தான் இருப்பாரு. கண்மை போட்டா அவர் மூஞ்சில கறி பூசுற மாதிரி இருக்குமா இருக்காதாக்கா சொல்லுங்க?
ஆமா, வீட்டுக்குள்ள விட்டு சாத்து சாத்துன்னு சாத்தும் போது பூசாத கறி இந்த கண்ணுக்குள்ள வச்சு பூசும் போது தான் இருக்கு.
ஆ
ஏமா?
சார், நான் இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கேனே, என் உடம்பு மட்டும் தான் சார் இங்க இருக்கு.
ஆ ஆ
என் உடல் பொருள் ஆவி எல்லாம் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய என் கணவரை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு சார்.
ஆ ஆ ஏம்மா
பாசங்க.
இதுக்கு பேரு தான் பாசமா.
அவர் தூங்கி இருப்பாருன்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்கக்கா.
உங்க வீட்டுக்காரர் இரவுல தூங்க மாட்டாருமா. அது நீங்க வெளியில வந்துட்டீங்கன்னா அந்த மனுஷன் தூங்கவே மாட்டாருமா.
அத சொல்லுங்க.
இல்ல இல்ல, எப்ப திரும்பி வருவீங்களோன்னு முழிச்சுக்கிட்டே இருப்பாருமா.
வாசல்ல உட்கார்ந்து இருப்பாருக்கா நான் வர்ற வரைக்கும்.
ஏம்மா கோவில் வாசல்லையா?
வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருப்பாரு.
வீட்டு வாசல். ம்.
திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனது நான் ஓடி போவேன், அவர் அங்கிருந்து ஓடி வருவார்.
ஆ? ஏன் ஆட்டோ வசதி இல்லையா?
சார் காதல் சார்,
ம். காசு.
Love bird sir.
ஆ. இப்படி ஒரு லவ் பேர்டை நான் பார்த்ததே இல்லம்மா.
நான் அவரை நான் அவரை பார்த்து சிரிக்க, அவரு என்ன பார்த்து சிரிக்க.
ஆ. ஆ, ஊரே உங்களை பார்த்து சிரிக்க.
சார் ஊர்க்காரங்க எதுக்கு சார் அங்க வருவாங்க சொல்லுங்க
ஓ, அப்ப நீங்க யாரும் இல்லாத இடத்துல சந்திச்சு சிரிக்கிறீங்க. இதுக்கு பேர் தான் சந்தி சிரிக்கிறதுங்கிறது.
சார்? அவ்வளவு ஆனந்தம் சார் எங்களுக்கு. சார் ராமர் சீதை மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாங்க.
ஆ.
அதனாலதான் சீதை கழுத்துல இருக்கக்கூடிய மணிமாலை கீழே விழும்போது ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு போச்சு சார்.
ஆமாமா. ஆ, ஆ, ஆ. அந்த அப்படி டைன்னு விழுகாம ராமா அப்படின்ட்டு.
இந்த ஆஹ் இந்த செயினை எங்க அத்து விடுங்க சார்.
ஆ.
என் வீட்டுக்காரு பேரான ராஜா ராஜா ராஜான்னு சொல்லி
எங்கம்மா அத்தை விட்டு பார்க்கலாம் ராஜா ராஜான்னு.
நாலு போதும் சார், அத்து விட முடியாது.
பரவாயில்ல, நான் கேட்கிறேன், நீ என்ன, நான் முதல்ல எடுத்துட்டு ஓடுவேன், நீ கம்மனு.
சும்மா எங்க பெண்கள்லாம் நகைக்கு ஆசைப்படுறோம்னு சொல்றீங்கல்ல சார், எதுக்குங்க பெண்கள்லாம் வளையல் போடுறாங்க?
ஆமாம்மா. எதுக்குமா வளையல்?
புருஷன் எங்க பின்னாடி வளைஞ்சு வளைஞ்சு வரணும்னு தான் சார் நாங்க வளையல் போடுறோம்.
ஏற்கனவே அந்த ஆள் நடக்கும்போது வளைஞ்சு வளைஞ்சுதாம்மா நடக்கிறாரு. இதுல என்னம்மா உன் பின்னாடி வளைஞ்சு வளைஞ்சு வரணும்.
எதுக்கு சார் பெண்கள்லாம் தொங்கட்டான் போடுறாங்க, ஜிமிக்கி போடுறாங்க?
ஜிமிக்கி.
அவருடைய பேச்சு எங்க காதோடு உறவாடணுங்கிறதுக்காக தான் சார் நாங்க ஜிமிக்கி போடுறோம்.
உங்க பேச்சு மட்டும்தான் அந்த ஆள் காதுல போழுகுது, இங்க எங்க பேசுறது?
எதுக்கு சார் நாங்க மெட்டி போடுறோம்?
மெட்டி.
ஆமா, அவர் வெட்டியா சுத்தக்கூடாதுன்னு தான் சார் நாங்க மெட்டி போடுறோம்.
ஆ, கைதட்டுங்க பெண்கள்லாம், கைதட்டுங்க. அடா அப்பா ஜிமிக்கி.
தட்டுங்கக்கா கைய. நான் ஒரு கேள்வி கேட்கேன்க்கா, பெண்கள் பேராசை பிடிச்சவங்கன்னு சொல்றாங்கல்ல, நம்ம ஆசைப்படுற பூனாலையும் பொட்டுனாலையும் நகைனாலையும் எங்கேயாவது கேன்சர் வந்திருக்கா?
ஆ ஆ ஆ.
இவங்க குடிக்கிற சிகரெட்னாலையும் தண்ணினாலையும் கேன்சர் வருது. நல்லா கை தட்டுங்கக்கா.
அம்மா கேட்டப்பா, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டா மஞ்சு தமிழ் என்ன சொல்றாங்க? புண்பட்ட மனச புகை விட்டு ஆத்துறாங்களாம்.
புண்பட்ட மனச அப்ப நாங்க புகை விட்டு ஆகட்டுமா?
காயப்பட்ட மனச தண்ணி போட்டு ஆத்துறாங்களாம்.
இல்ல என்ன வீட்டுல என்ன அதட்டு அதட்டுறாங்க, எத்தனை டீ போடுறாங்க, என் பேஸ்ட் எங்கடி, என் பிரஷ் எங்கடி, என் துண்டு எங்கடின்னு எத்தனை டீ போடுறீங்க?
ம், நிறைய கேக்குறாங்கம்மா.
என்னைக்காவது ஒரு நாள் நாங்க எங்க பண்பாட மறந்து எங்க சாமர்த்தியத்தை மறந்து இந்தாடா காசு
ஆ ஆ ஆ. உங்க வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லுங்கம்மா.
சொல்லிருக்கோமாக்கா?
அம்மா, இதெல்லாம் ஒரு
ஆபீஸ்
சொல்லியிருக்கம்மா.
பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
ம், ஆமாம்மா.
சார் இன்னொரு கேள்வி கேட்க சார். சார் இந்த உலகத்துல ஆண்களுக்கு அதிகமா ஹார்ட் அட்டாக் வருமா, இல்லாட்டி பெண்களுக்கு அதிகமா ஹார்ட் அட்டாக் வருமா?
நல்லா கேளுமா. ஹார்ட் இருக்கிறவங்களுக்கு வரும்மா.
ஆண்களுக்கு ஆண்களுக்கு தான் உண்மையில என்ன ஒரு புள்ளி விவரம் என்னன்னா, ஆண்களுக்கு தான் அதிகமான மாரடைப்பு நோய் வருது.
ஆண்களுக்கு தான் அதிகமா ஹார்ட் அட்டாக் வரும். பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராதுங்க.
ம் ஏன்?
ஏன்னா எங்க பெண்கள் மனசு ரொம்ப சின்ன மனசுங்க.
ஆ
அதுல கணவன் மட்டும்தான் குடியிருப்பார்.
ஆ
ஆனா ஆண்கள் மனசு பறந்து விரிந்த மைதானம் மாதிரி.
ஆ
அதுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்க.
ஆமாங்க, எல்லாருக்கும் போற வழியில வழி கொடுக்குறாள் எங்க ஆண்கள் தான்.
நீங்க பறந்து மனசு.
ம் பரந்த மனசு.
எங்க எங்க ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு சரியா இருந்தாதான் அந்த வீடே சரியா இருக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
அதுலயும் மாமியா மருமக சண்டையை பத்தி எங்க அண்ணன் சொன்னாரு.
ஆ
இங்க இருக்கக்கூடிய இந்த பெண்கள் கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க. அக்கா, மாமியாரும் மருமகளும் ஒன்னா இருந்தா கை தூக்குங்க அக்கா. நடுவர் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கொடுப்பார்.
மாமியார் மருமக, மாமியார் மருமக
ஒன்னா இருந்தா.
இந்த ஊர்லயா?
ஆமா,
எல்லாம் ஒத்துமையா இருக்காங்க, எதுக்கு எடுத்து விட்டு போயிடாதீங்க. அங்க பாருங்க, அந்த அம்மா வந்து அவங்க மருமகள்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
இந்த பாருங்க, இங்க யாரு
ஏதா ஏதா பரிசு கொடுக்க போறியாம்மா?
நடுவர் தேர்ந்து தான் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிக்கணும்.
நடுவரே வாங்குற நிலைமையில தான் இருக்கார்.
அப்ப மஞ்சுநாதன் கொடுப்பாரு.
அவர் மட்டும்தான் கொடுக்குற நிலைமையில இருக்கார்.
இங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அத்தைய அத்தைன்னு கூப்பிட மாட்டாங்கங்க. அம்மா, அப்பா அப்படிதான் சார் கூப்பிடுவோம் நாங்க.
அம்மா அப்பா, உங்க மாமாவா அப்பா, உங்க மாமியால அம்மா, அப்ப உங்க அப்பாவை மாமான்னு கூப்பிடுவியா?
அம்மா
கைதட்டுங்க தலைவா.
சார், அவ்வளவு பாசமா நாங்க இருப்போம்னு சொல்றோம்.
ரொம்ப பாசம் வழுக்க போகுது.
இல்ல, ஒரு மருமக உள்ள வந்ததுமே மாமனாரையும் மாமியாரையும் தனி கொடுத்து அனுப்பிடுறேன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாமா,
ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ள வந்தது நம்ம என்னக்கா செய்வோம்?
வலது கால் எடுத்து வச்சு வந்தோடனே அந்த பெருசுங்க ரெண்டையும் மேல இடத்துக்கு அனுப்பிடுறீங்களே.
யாரு நாங்க அனுப்புறோமா?
வேற யார் அனுப்புற?
வீட்டுக்குள்ள வந்ததுமே அந்த பொம்பளை பிள்ளை சொல்லுவா, தண்ணி அடிக்காதன்னு சொன்னா நீங்க கேட்கீங்களா?
என்னன்னு? ம்
சிகரெட்டு குடிக்காதன்னு சொன்னா நீங்க கேட்கீங்களா?
ம்
வேலை வெட்டிக்கு போ, குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னா அந்த ஆம்பளை கேட்கானாக்கா?
ம்
அதை விட்டுட்டு உங்க அப்பனையும் ஆத்தாலையும் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துறேன்னா உங்களுக்கு அறிவு கிடையாதா சார்? அறிவு கிடையாதான்னு கேட்கிறேன்.
நல்ல கைதட்டுங்க, தயவு செய்து நடுவரை பார்த்து நல்ல அது நல்ல கேள்வி நான் கேட்கிறேன்.
கைத்தட்டுங்கக்கா.
என்னம்மா கேட்டேன்?
தண்ணி அடிக்காதன்னு சொன்னா கேட்கீங்களா?
தண்ணி அடிக்காதேன்னு சொல்றீங்க, கேட்கறீங்களா?
ஆ, சிகரெட்டு பிடிக்காதன்னு சொன்னா கேக்குறீங்களா?
கேட்கறது இல்லை, கேட்கறது இல்லை,
வேலை வெட்டிக்கு போ, குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னா கேட்கீங்களா?
கேட்கறது இல்லை.
அதை விட்டுட்டு உங்க அப்பாவையும் அம்மாவையும் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துருன்னு அந்த பொம்பளை பிள்ளை சொன்னா அதை மட்டும் எதுக்கு சார் நீங்க கேக்குறீங்க?
நல்ல கேள்வி, கைதட்டுங்க. உண்மையில நல்ல கேள்வி.
நல்லா கை தட்டுங்கக்கா.
நல்ல இப்ப நான் கேட்கிறேம்மா, என்ன தண்ணி அடிக்காதேன்னு எங்க வச்சு சொல்றீங்க?
ஆ
வீட்டு வாசல்ல வச்சு சொல்றீங்க.
ஆ
சிகரெட்டு குடிக்காதேன்னு எங்க வச்சு சொல்றீங்க? வீட்டு ஹாலுக்குள்ள வச்சு சொல்றீங்க. அவங்க கூட எல்லாம் சேராதேன்னு எங்க வச்சு சொல்றீங்க? சமயக்கட்டுல வச்சு சொல்றீங்க. ஆனா உங்க அப்ப நாத்தாலே கொண்டு போய் விட்டுட்டு வெளியே வச்சிருங்கன்னு எப்ப சொல்றீங்க? பெட்ரூம்குள்ள வச்சு சொல்றீங்க. கதவை உடைச்சிட்டா நம்மால் வெளியில வருவான்.
அப்ப உங் இல்ல, அப்ப உங்களுக்கு எங்க சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது தானே?
இடம பொறுத்துதாம்மா எல்லா முடிவும் மாறும்.
அப்ப பொண்டாட்டி வந்தாதானே சார் உங்களுக்கு சந்தோஷம்.
ஆ
கல்யாணம் முடியாத வரைக்கும் அவன் சாதாரண ஆம்பளை, கல்யாணம் முடிஞ்சாதான் அவன் மாப்பிளை.
ஆ
கல்யாணம் முடியாத வரைக்கும் சாதாரண மனுஷன், கல்யாணம் முடிஞ்சாதான் அவன் புருஷன்னு சொன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க நடுவர் அவர்களே, நீங்க இந்த வெளியில ஒருத்தரோட போட்டி போட்டு அவனை தோக்கடிச்சா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். ஆனா வீட்டுக்குள்ள நீங்க குடும்பத்துக்குள்ள தோத்து போனாலே நீங்க வெற்றியாளர் ஆகலான்னு சொன்னா உறவு தாங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை தேடி தரும்.
சரி,
இந்த கல்யாணம் முடிஞ்ச எத்தனை ஆண்கள் இருக்கீங்க சார்? உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
ஆ ஆ
இப்ப வாச்ச பொண்டாட்டி தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் மனைவியா வரணும்னு ஆசைப்படுறவங்க கை தூக்குங்க.
ஆ
வாய்ப்பு இல்லையா?
அவன் பாவம் கையெல்லாம் இருக்க கட்டி உட்கார்ந்துருக்கான்ப்பா.
இல்ல அவ்வளவு நேரம் துண்டை இப்படி இப்படின்னு சுத்தனவரு தலப்பா கட்டிட்டாருங்க அந்த மனுஷன். நோட் பண்ணிக்கோங்கக்கா.
ஆ இல்லம்மா இல்லம்மா நீங்க
ஆனா ஆண்கள் அப்படி, பெண்கள் நாங்க அப்படி கிடையாதுங்க அக்கா.
ஆ
இப்ப வாச்ச புருஷன் தான் அதே கணவன் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கணவனா வரணும்னு ஆசைப்படுறவங்க கை தூக்குங்கக்கா.
ஓ வாய்ப்பில்லை ராஜா.
என்ன அங்க அங்க பாருங்க, அங்க அக்கா கண்ணாடி போட்ட அக்கா, பச்சை சேலை பச்சை சேலை, அங்க பாருங்க எல்லாரும் கை தூக்குறாங்க.
ஆ அங்க ஒரு அக்கா மண்ணை வாரி தூத்துது.
மண்ணவாரி தூக்குதாங்க.
ஃபேவர் பிளாக் கல்லை தோண்டி அதுக்கடியில் இருக்கிற மண்ணை தூத்துதாங்க.
சரி, எங்க ரெண்டு கேள்வி கேட்டேன், யாருமே கொஞ்சம் கொஞ்சம் கை தூக்கல.
ஆ ஆ
இப்ப ஒரு கேள்வி கேட்கங்க, இதுதான் நிறைவான உறவுக்கு அழகு. எங்க இந்த ஜென் இந்த ஜென்மத்துல இந்த யுகத்துல உங்களை வயித்துல சுமந்த அம்மா தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அம்மாவா வரணும்னு ஆசைப்பட்டா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம்.
சொல்லுங்கம்மா, நிறைவா சொல்லுங்க. ஆ
உங்களுக்கு அம்மா பிடிக்கும்னா நல்லா கைத்தட்டல் கொடுங்க. பாத்தீங்களா சார், எங்க பசங்களே கை தட்டுறாங்க. இப்போ அம்மாங்கிற உறவு எதுல இருந்து வருதுன்னு சொன்னா அந்த தாம்பத்திய தாம்பத்தியத்துல இருந்து தான் சார் வருது.
ஆ
நீங்க ஆண்களுக்கு எதுக்கு தெரியுமா சார் குழந்தை பெற்ற அந்த பாக்கியத்தை அந்த அம்மன் கொடுக்கல? அந்த செங்காரி மாரியம்மன்ட்ட போய் நீங்க வரம் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்காது.
ம் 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 சபாஷ்.
அது பெண்ணுக்கு மட்டுமே உண்டான வரம் சார். அந்த பத்து மாசம் கஷ்டப்பட்டு அவ பத்தாயிரம் தடவை அம்மா அம்மான்னு சொன்னா மட்டும்தாங்க நீங்க வெளியில வந்த அம்மான்னு சொல்ல முடியும்னு சொன்னா அந்த அம்மாங்கிற வார்த்தை சும்மா வாங்க.
ஆ
அதனாலதான் கவிஞர் அழகா சொன்னா, தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோவில் குளம் அலைவதுதான் எதற்கு, அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து,
ஓ ஓ
சாத்து விளக்கெல்லாம் கொளுத்தாத்தா மதிப்பு, காவி தூரவி எல்லாம் மெலிஞ்சாத்தா மதிப்பு, பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தாத்தா மதிப்பு, மகன் என்றால் உன் தாய மதிச்சாத்தா மதிப்பு.
ஓ ஓ
உங்களுக்காக ஒரு வாரிசையே சுமந்துட்டு வரக்கூடிய பெண்ணு வீட்டுக்குள்ள தலை குனிஞ்சு இருந்தா மட்டும்தான் வெளியில வரக்கூடிய ஆம்பளை தலை நிமிர்ந்து தோல்ல துண்டு போட்டு நடக்க முடியும். அவ ஒருவேளை ஒழுக்கத்துல தவறி போய் இருந்தான்னு சொன்னா தோல்ல போடுற துண்டு தலையில தான் மாறி போடணும்னு சொன்னா எப்பவுமே சாமர்த்தியமா இருக்கிறது பொம்பளை மட்டும்தாங்க. ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
எத்தனை அதட்டு அதட்டுறீங்க சார்? புளி புளிக்குழம்புல லைட்டா புளிப்பு கூட இருக்கட்டும், புளி அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. ரசத்துல உப்பு கம்மியா இருக்கட்டும், உப்பு ஏன் இப்படி போட்டிருக்கேன்னு என்ன அதட்டு அதட்டுறீங்க?
ம்
எத்தனை நாள் அந்த பொம்பளை உங்களுக்காக சமயக்கட்டிலேயே இருந்து எவ்வளவு நல்ல நல்ல சாப்பாடுலாம் ஆக்கி தந்திருக்கா.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இல்லாத சாப்பாடை குறை சொல்ற இந்த ஆம்பளை வாயி என்னைக்காவது உன் சாப்பாடு நல்லா இருக்கு தாயின்னு ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசியிருக்கீங்களா?
சபாஷ்.
ஆனா கூட என் புருஷனுக்கு என்ன பிடிக்கும், என் மாமியாருக்கு என்ன பிடிக்கும், என் மாமனாருக்கு என்ன பிடிக்கும்னு அவ எங்கிருந்தோ வந்து தான் குலசாமியை மாத்திக்கிட்டு, தான் இன்சியலை மாத்திக்கிட்டு, தான் உறவுகளை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு உங்க உறவுகளை தன்னோட உறவா மாத்திக்கிட்டு நீங்க கட்டுன மூணு முடிச்சுக்காக உங்க கூட நீங்களே கதின்னு கிடைக்கக்கூடிய பொம்பளையுடைய சாமர்த்தியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆம்பளைங்க நல்லா இருந்துட முடியுமா சார்? சார் ஒரு ஆம்பளைக்கு பொண்டாட்டி இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது நாள் அவன் புது மாப்பிள்ளை ஆயிருவான்.
சபாஷ்.
ஆனா அதே இது இந்த சமுதாயத்துல, இந்தியாவுல, நம்ம தமிழ்நாட்டுல குறிப்பா ஒரு பொம்பளைக்கு கணவன் இறந்து போயிட்டான்னு சொன்னா பத்து பாத்திரம் தேய்ச்சினாலும் பத்து வீட்டுல வேலை செஞ்சினாலும் ஒழுக்கமா தான் பிள்ளைய பட்டப்படிப்பு படிக்க வைக்கக்கூடிய தைரியம் யாருக்கிட்ட இருக்குன்னு சொன்னா அது பொம்பளை எங்க கிட்ட தான் சார் இருக்கு.
ம். சபாஷ்.
கடவுள் கிட்ட போய் பிள்ளை வரம் கேட்டா ஆம்பளை பிள்ளை கிடைக்கும். ஆனா அந்த கடவுளே எனக்கு பிள்ளையா வரணும்னு கேட்டா மட்டும்தான் சார் எங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைங்க கிடைக்கும்னு சொன்னா அந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கக்கூடிய வீட்டுல தான் சார் மகாலட்சுமி குடியிருக்கான்னு சொல்றோம். சார் எதுக்கு தெரியுமாங்க ஒரு மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரும்போது வலது கால் எடுத்து வச்சு வர சொல்றோம்.
நிச்சயமா.
ஒரு போருக்கு செல்லக்கூடிய வீரன் லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட்டுன்னு இடது கால் எடுத்து வச்சு போறான். ஏன்னா ஒரு எதிரி நாட்டை அழிக்கிறதுக்காக போறான். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக வரா சார். அதனால அவன் வலது கால் எடுத்து வச்சு வரான்னு சொன்னா அப்பேற்பட்ட பெண்ணா இருக்கக்கூடிய தாயாக, தமக்கையாக, மனைவியாக, தோழியாக, சகோதரியாக இருக்கக்கூடிய எங்க பெண்களின் சாமர்த்தியத்தால் தான் உங்க குடும்பமே நிலைத்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஷ். பெண்களினுடைய பொறுப்புணர்வால் தான் வீடும் சிறக்கிறது, நாடும் சிறக்கிறது, பல குடும்பங்களும் தழைக்கிறது என்ற தன் ஆணித்தரமான பேச்சினால் ஏறக்குறைய நீங்க யோசிச்சு பாருங்க, ஒன்பதிலிருந்து பத்து மணி நேர பயணம் செய்து வந்து இங்க ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் பேசுகிறார்கள் என்றால் அவ்வளவு பயண களைப்பும் தீருவது நீங்கள் கொடுக்கிற கைதட்டல் என்கிற உற்சாகத்தால் மட்டும்தான் அன்பிற்குரியவர்களே. அதனால பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சகோதரிக்கு சொல்லி இப்பொழுது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற ஒரு பகுதி இங்கே அரங்கேறுகிறது. இந்த அற்புதமான நம்முடைய அருள்மிகு மதுரை செங்காளி மாரியம்மன் திருவிழாவில் நம்முடைய கொங்கு நாட்டினுடைய பெருமைக்குரிய படுகள பாடலினை இசைப்பதற்காக உங்கள் பலத்த கைதட்டலோடு ஆரவாரத்தோடு நம்முடைய பெருமைக்குரிய படுகளம் பாடுவதற்கெனவே விரதமிருந்து தன்னை தயார்படுத்தி வந்திருக்கிற அன்பு சகோதரர் மஞ்சுநாதன் அவர்களை படுகளம் இசைத்திட உங்கள் கைதட்டலோடு அன்போடு அழைக்கிறோம்.